Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு வடசட்டி அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலை தான். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துக்குங்க. இது லைட்டாக சூடானா போதும். ரொம்ப கரிஞ்சிட்டுனாக்கா கசப்பு தன்மை இருக்கும். மிதமான தீயில வச்சு இதை நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துடக்கூடாது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வறுந்தா போதும். இது ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். மற்ற பொருளையும் நம்ம வறுத்தெடுத்துட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் மிதமான தீயிலேயே பொட்டுக்கடலையை வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்தேன். அதே ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலையும் மிதமான தீயில வச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்துக்கணும். மிதமான தீயிலே இருக்கட்டும், கரிஞ்சிடக்கூடாது. நிறமாறினா மட்டும் போதும். வறுபடட்டும், அப்புறம் பார்க்கலாம். பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு வறுந்து வந்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். வேர்க்கடலை மாற்றி வச்சுருக்க அதே பிளேட்டில் மாற்றிக்கிற பொட்டுக்கடலையும் நமக்கு நல்லா ஆறி வரணும். ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோல் நீக்கி வச்சுருக்கேன். தோலோடு சேர்த்து நம்ம ரெசிபி செய்யும்போது நமக்கு கசப்பு தன்மை இருக்கும். அதே கடாயில் நான் இப்போது உளுந்து வறுத்துக்கிறேன். ஒரு ஒரு கிளாஸ் நம்ம பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் எடுத்தோம். இது கால் கிளாஸ் இருந்தால் போதும். இதையும் மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்தெடுத்துக்கணும். நல்லா சிவக்க, ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு உளுந்து வறுபட்டு இருந்தால் போதும். இதையும் அதே பிளேட்டில் நான் மாற்றிக்கலாம். இது கூட இப்போ நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி கூடையோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. மிளகாய் வறுக்கும்போது நெடி ஏறும். அந்த நெடி ஏறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வறுத்துக்கிட்டிங்கனாக்கா நெடியும் ஏறாது, உப்பையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். காஞ்ச மிளகாய் வறுந்து வரட்டும். காஞ்ச மிளகாய் நல்லா இந்த அளவுக்கு வறுந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே வடை சட்டியில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயிலே கரிஞ்சிடக்கூடாது. இது கூட ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். தேங்காயோடு சேர்த்து வறுக்கும்போது பூண்டும் கருவேப்பிலையும் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நமக்கு வறுந்து வந்துடும். ஏன்னா தேங்காய் வறுந்து வர்றதற்கு நேரம் எடுக்கும். மிதமான தீயில வச்சு ஈரப்பதம் போகிற அளவுக்கு தேங்காயை நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கணும். அப்போ தான் இந்த ரெசிபி வீணாக போகாமல் இருக்கும். அவ்வளோதான், தேங்காயும் வறுபட்டு வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆற வச்சு எடுத்துக்க வேண்டியதான். நல்லா வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்குது. இந்த ரெசிபியும் சூப்பராக இருக்கும். என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதை வேறு எதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். இப்போ இதை பாத்திரத்தில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேர்த்து நம்ம நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு நைஸாக வேணும்னா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நான் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். அவ்வளோதாங்க, நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னா, நம்ம கூட்டு பொரியல் செய்யும்போது இதில் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சவ் சவ், பீட்ரூட், கேரட், பீன்ஸ் எந்த கூட்டு பொரியல் செஞ்சாலும் சரி, இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நம்ம தண்ணி பதமாக இருக்கும்போது இந்த பொருளை சேர்த்து செஞ்சால் கூட நம்ம திக்னஸ்ஸு கிடைக்கும், ருசியும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கும் இது செமையாக இருக்குங்க. ரசத்தோடு வச்சு ஊறுகாயை கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்குங்க. இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை ஒரு ஸ்பூன் எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இதில் நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. கரைச்சி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் போல் தாளிப்பு போட்டுற வேண்டியதாங்க. இந்த மாதிரி வீட்டில் சட்னி செய்ய முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு காற்று போகாத டப்பாவில், சில்வர் இல்லை கண்ணாடி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.